பவர் ஸ்டேரிங் யார் கொண்டாந்தா? ashokleyland. ஏர் பிரேக் யார் கொண்டாந்தது? ashokleyland. Service brake பிடிக்காட்டி ஹேண்ட் பிரேக்கை போட்டு நிறுத்தலாம்னு சொன்னது யாரு? ashokleyland. எத்தனை டிரைவருக்கு தெரியும்? 60 கிலோமீட்டர்ல போற வண்டி சர்வீஸ் பிரேக் பிடிக்காட்டி எத்தனை பேரால ஹேண்ட் பிரேக்கை போட்டு நிறுத்த முடியும்?
நெடுஞ்சாலை நீண்ட பயணங்கள் என்றும் நெஞ்சில் நிலைத்திடுமே. நெடுஞ்சாலை நீண்ட பயணங்கள் என்றும் நெஞ்சில் நிலைத்திடுமே.
வந்து நான் சொன்ன மாதிரி 100 ட்ரக் இருந்ததுன்னா 55 டிரைவர் தான் இருக்கிறாங்க. ashokleyland நாங்கள் வந்து 14 இடத்துல டிரைவர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டைஅப் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக நம்ம நாமக்கல்ல நாமக்கல் டிரைவர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அதனுடைய விஜயகுமார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அழைக்கிறேன்.
சார் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் வணக்கமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இரவு வணக்கம் ஆயிடுச்சா? எல்லாம் டயர்டாக இருக்கீங்க. சரி பரவாயில்ல. நிறையா புதிய விஷயங்கள் வந்து நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம டிரைவர் ட்ரைனிங் அப்படிங்கிறது பழைய விஷயந்தான். அதாவது Namakkal transport lorry owner association சார்பாக நம்ம உருவாக்கப்பட்டது தான் நம்ம நாமக்கல்ல இருக்கக்கூடிய டிரைவர் ட்ரைனிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 17 இடங்களில் இந்தியா முழுவதும் நம்ம டிரைவர் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிரைவர்ஸை வந்து நல்லா ஒரு பயிற்சி கொடுத்து ஒரு தரமான ஓட்டுநர்களாக நம்ம வைத்து கொண்டு இந்த வியாபாரத்தை செய்தால் அது சிறப்பாக இருக்கும். அது ஒரு விஷயம் வந்து நான் 20 ஆண்டுகளாக இந்த டிரைவர் ட்ரைனிங்கில் இருக்கிறதுனால ஒரு விஷயம் எனக்கு மனசுக்குள்ளே இருக்க ஒரு ஏக்கம் என்னென்னா, என்னதான் நம்ம பழகினாலும் ஓனருக்கும் டிரைவர் கடையில் ஒரு கேப்பு மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அந்த கேப்பு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஆகாமல் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை நம்ம பூர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒரு முறையான ஒரு பயிற்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போது இது வரைக்கும் நம்ம அப்படியே ஓட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டங்கள்லாம் வந்து கடுமையாயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாலை ஓரமாக இருக்கக்கூடிய சின்னங்கள் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு ரவுண்டாக போட்டு 60 80ன்னு போட்டிருக்காங்க, கரெக்டா? இப்போ அந்த இடத்துல வந்து 60க்கு மேலே போகிறாங்க, 80க்கு மேலே போகிறாங்க அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா ஃபைனு. இப்போ 100 ரூபா 200 ரூபாலாம் கிடையாது. இப்போ சட்டங்கள் வந்து கடுமையாகிட்டு வருது. ஏன்னா இப்போ விபத்துகளை குறைக்கணும். விபத்து புள்ளி விவரம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்ல்டு லெவலில் வந்து இந்தியா நம்பர் 1ஆக இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு நம்பர் 1ஆக இருக்குது. இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு 10 பேர் ஆக்சிடென்ட்டில் இறக்குறாங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் வந்து இந்தியாவை சேர்ந்தவராக இருக்காங்க.
அப்போ ஒரு வருடத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வருடத்துக்கு பார்க்கும்பொழுது 5 லட்சம் ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் 5.5 லட்சம் பேர் வந்து படுகாயம் அடைகிறாங்க, 2 லட்சம் பேர் மரணம் அடைகிறாங்க. ஒரு நிமிடத்திற்கு ஒரு விபத்து ஏற்படுகிறது, 4 நிமிடத்திற்கு ஒரு உயிரிழப்பு ஏற்படுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சேலத்துலேருந்து பெங்களூர் போகிற லைனில் அந்த பசங்க, சின்ன டூ வீலர் ஓட்டக்கூடிய பசங்க பார்த்தீங்கன்னா 5 பேர்லேருந்து 10 பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாக போகிறாங்க, நாளைக்கு சாக போகிறாங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாருக்குமே பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா தேவை. அது டூ வீலர் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, லாரி ஓட்டினாலும் சரி, அது பஸ் ஓட்டினாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறையான பயிற்சி தேவைப்படுகிறது. ஸோ நானும் 2003 இங்கே ஒரு பயிற்சி மாணவனாக வந்து இந்த 20 ஆண்டுகளாக இதில் இருக்கிறதுனால நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது இல்லாமல் அசோக் லேலாண்டுடைய இது பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு தெரியும். அதாவது மறைந்து போன மரியாதைக்குரிய செங்கோடன் ஐயா அவர்கள் வந்து எங்கள் எம்டிகிட்ட இப்போ கேட்டவர், நான் எங்கள் டிரைவருக்குன்னு ஒரு காலேஜ் வேணுங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த நாமக்கல்ல வந்து இந்த காலேஜை நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான drivers நாங்கள் அதில் உருவாக்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 இடங்கள் இப்போ ஆக்டிவாக இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்குது. இதில் வந்து இப்போ ஒர்க் இன் ப்ராக்ரஸ் அடுத்து இந்த 3 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ண போகிறோம். அடுத்து 6 இடங்கள் ப்ரொபோசல் இருக்குது. இது வந்து ஒரு கைத்தட்டு போட வேண்டிய விஷயம். இது வந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. ஸோ அதனால் இந்த தொழில் வந்து நீங்கள் உண்மையாக நேசிச்சிங்க அப்படின்னா, அந்த டிரான்ஸ்போர்ட்டை நேசிச்சிங்கன்னா டிரைவரை நேசிக்கணும். டிரைவருக்கு ஓனருக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். தயவு செஞ்சு நீங்கள் ஒரு கோபத்தையோ வெறுப்பையோ தப்பாக நினச்சிக்க வேண்டாம். வைத்துக்கொண்டு வந்து அவங்கக்கிட்ட அவங்க அதே மாதிரி தான் ரிஃப்ளெக்ஷன் பண்ணுவாங்க. drivers அதே தான் ரிஃப்ளெக்ஷன் பண்ணுவாங்க. drivers கூட நான் வாழ்ந்திருக்கேன், 20 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கேன். டெய்லி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். டெய்லி 100 பேருக்கு நாங்கள் உட்காந்து இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். 6 மணி நேரம் 7 மணி நேரம். எனக்கு 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காரு. நான் 5 நிமிஷத்துக்குள்ளே எப்படி பேச போகிறேன்னு தெரியல. ஸோ இது ashokleyland கம்பெனியை பற்றி பேசுகிறதா இல்லை என்னுடைய கருத்துக்களை பேசுகிறதா தெரியல. அதனால் ஒரு தயவு செய்து யாரையோ ஒருத்தர் வந்து மாட்டினானா எப்படியோ வண்டியை கொடுப்போம் ஓட்டணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு முறையான பயிற்சி பெற்ற திறமையான ஓட்டுநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். அதாவது இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கையான டிரைவர்ஸை எங்ககிட்ட அனுப்புங்க. இப்போ முறையாக ஒரு மோட்டார் வாகன சட்டங்களை, ஒரு டிராபிக் சிக்னல்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இப்போ 4 தடை சாலையில் எங்கே வண்டி ஸ்லோவாக போகிற வண்டி எங்கே போகணும், ஓவர்டேக் பண்ணுறவங்க எங்கே பண்ணணும் தெரிய மாட்டேங்குது. இப்போ அடுத்த சாலைகள் அதிகமாகிட்டு இருக்கு. போக்குவரத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாகனத்தோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. சிசி டூ வீலர்லாம் அதிகமாகிட்டு இருக்கு. இன்னைக்கு விபத்துகள் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ சட்டங்கள் என்ன சொல்லுது, எப்படி தன்னை தற்காத்துக்கிறது, எப்படி டிஃபென்சிவ் டிரைவிங்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறோம். நிறைய வர்றாங்க HPCL எல்லா இடத்துலேருந்து வந்து எங்கிட்ட drivers வந்து இந்த டிஃபென்சிவ் டிரைவிங் தற்காத்து கொள்வது. இப்போ நாமளே இருக்கோம், மற்றவங்க தப்பு பண்ணுவாங்கங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம அதில் போய் மாட்டிக்காமல் நம்ம நின்னாவே அந்த ஆக்சிடென்ட் அவாய்ட் பண்ண முடியும்.
ஆனால் நான் மட்டும் போனால் போதும், நான் மட்டும் போனால் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம போகிறதுனால தான் விபத்துகள் அதிகமாகுது. ஸோ அதனால் இந்த சட்டங்களை தெரிந்து கொண்டு, தற்காப்பு முறைகளை தெரிந்து கொண்டு நாம் வண்டி ஓட்டும் பொழுது விபத்துகளிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். First point. அடுத்தது பார்த்தீங்கன்னா டீசல் சிக்கனம். BS4 ஆக்சலேட்டருக்கும் BS6 ஆக்சலேட்டருக்கும் டிஃப்ரெண்ட் இருந்தது. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அதில். அந்த ஒரு சின்ன தொழில்நுட்பம் தெரியலன்னா உங்களுக்கு மைலேஜ் கிடைக்காது. அது யார் சொல்லி தர்றது? இப்போ BS6 light எரிஞ்சா உடனே டிவிஎஸ் ஓடுங்க, லைட் எரிஞ்சா யாருக்கும் தெரியல, ஓனருக்கு தெரியல, டிரான்ஸ்போர்ட் மேனேஜரு, டிரான்ஸ்போர்ட் சூப்பர்வைசரு, முழுமையாக யாருக்கு தெரியும்? ஜஸ்ட் 250 ருபீஸ் தான் நாங்கள் கேட்குறோம். 250 ரூபா கொடுங்கிறோம். எத்தனை பேர் அனுப்பியிருக்கிறீங்க? மதியானம் 2 மணிக்கு மேலே வந்தாங்கன்னா 3 மணிக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணால் நாங்கள் 4:30 5 மணிக்குள்ள அந்த வண்டியை பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லிக் கொடுக்குறோம். நாங்கள் இந்த லைட் ஏன் எரியுது, இந்த பிரேக் டவுன் ஆகுது, ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகுதுன்னா அது பெரிய அவமானம் டிரைவருக்கு. ஸோ தயவு செஞ்சு கோச்சுக்க வேண்டாம். நான் என்னோட உரிமையால் பேசுறேன்னு கோச்சுக்காதீங்க. நான் 20 ஆண்டுகளாக அங்கே இருந்ததுனால டிரைவர் ட்ரைனிங்கை பற்றி நான் தெரிஞ்சதுனாலையும் டிரைவருடைய மனநிலையை நீங்கள் வந்து டபுள் ஆக்டிங் பண்ணக்கூடாது யாருமே. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், அதிகாரிகளாக இருந்தாலும், உள்ளும் புறமும் ஒரே மாதிரி நேசிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ அதான் சொல்கிறேன் நான். என்னன்னா நீங்கள் வந்து ஒரு டைஅப் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன டிரைவர் வேணுமா, நாங்கள் தர்றோம். ஆனால் ashokleyland வண்டி வாங்குற ஓனருக்கு மட்டும் தான் நாங்கள் தருவோம். ஆமாம், வேற யாருக்கும் தர மாட்டோம். ஆமாம், நாங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ டிரைவர் கம் கண்டக்டருக்கு இப்போ போஸ்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? கொஞ்சம் தலைவாத ஆட்டுங்க, நான் அப்போ தான் பேசுவேன். எனக்கு டைம் வேறு கம்மியாக இருக்குது. தெரியுமா தெரியாதா? டிரைவிங்கே தெரியாதவங்களுக்கு வேலை கொடுத்துட்டான். இப்போ அவங்கள நாங்கள் ரெடி பண்ணி ஆகணும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 நாள் பயிற்சி, 10 நாள் பயிற்சி, ஒரு மாத பயிற்சி. அது இப்போ எங்கள் சார் வந்திருக்கார், மிஸ்டர் பாலகுமார் முருகன் சார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலகுமார் சார் வந்து நல்ல கஸ்டமருக்கு என்ன உங்களுக்கு டைம் இல்லையா, இப்போ உங்கள் பொண்ணு இருக்கா, கார் ஓட்ட கற்றுக்கணுமா, வாங்க சரி 5 நாள் 10 நாள் உங்களுக்கு டைம் இருக்கிற மாதிரி, உங்களுக்கு என்ன மாதிரி டைம் இருக்கோ அதை அடாப்ட் பண்ணி நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கலாம்னு சொல்லி நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கணும். ashokleyland வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் யார் கொண்டாந்தா? ashokleyland. ஏர் பிரேக் யார் கொண்டாந்தது? ashokleyland. சர்வீஸ் பிரேக் பிடிக்காட்டி ஹேண்ட் பிரேக்கை போட்டு நிறுத்தலாம்னு சொன்னது யாரு? ashokleyland. எத்தனை டிரைவருக்கு தெரியும்? 60 கிலோமீட்டரில் போகிற வண்டி சர்வீஸ் பிரேக் பிடிக்காட்டி எத்தனை பேரால ஹேண்ட் பிரேக்கை போட்டு நிறுத்த முடியும்? அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். சரி, பவர் ஸ்டேரிங் ப்ராப்ளம் வருது, பவர் ஸ்டேரிங் ஆயில் லீக் ஆகுது, ஸ்டேரிங் டைட் லாக் ஆயிருச்சு, எத்தனை பேரால வண்டியை ஓரம் கட்டி நிறுத்த முடியும் சேஃப்டியா? அதுக்கு என்ன வேணும்? பயிற்சி வேணும். Mileage, mileage, mileage. அந்த மைலேஜையும் BS6 வந்து ஒரு கிலோமீட்டருக்கு லோடு வண்டிக்கு எவ்வளவு, எம்டி வண்டிக்கு எவ்வளவு, எவ்வளோ வருங்கிறத காமிக்கிறோம். அப்போ அது ஓனருக்கு அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. சரி, மைலேஜ் இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு என்ன வேணும்? பயிற்சி வேணும்.
BS6 வாகனத்தை பற்றி எந்த பிரேக் டவுனும் ஆகாமல், டிவிஎஸ்க்கு தேவையில்லாமல் போகாமல், எந்த மெயின்டெனன்ஸ் பிரச்சனையும் வராமல் நல்ல மைலேஜோட ஓட்டணும், பயிற்சி வேணும். அது ஒரு டிரைவருக்கு செலவு பண்ணுறதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க? நான் ஓனர் கேட்குறேன், அன்போட கேட்குறேன், கோச்சுக்காதீங்க. இவங்க இருக்க மாட்டான். அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடுங்க, ஐடி ஃபீல்டில் போடுற மாதிரி, இதே தம்பி நீ 4 வருஷத்துக்கு என் கூட தான் இருக்கணும். ஐயா சொல்கிறது கரெக்டாக இல்லையா? ஒன்று அப்படி வாங்க, இல்லையா நாங்கள் டிரைவர் தர்றோம் வாங்கிக்கிங்க. கைத்தட்டு போடணுங்க. ஏதாவது உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு, உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு மணி நேரமாக உட்காந்து உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு மணி நேரம் இல்லை, இன்னைக்கு விடிய விடிய கூட பேசுவேன். நான் விடிய விடிய பேசுவேன். நான் உண்மை தானே பேசுகிறேன், எதுக்கு பயப்படணும்? ஐயா நல்லா புரிஞ்சுக்குங்க. மைக் உங்களோட சவுண்டு வை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தொழில் இன்னைக்கு டிரைவர் இல்லை, 40 லட்சம் வண்டி நிற்கிது, டிரைவர் இல்லாமல் நிற்கிது. டிரைவர் நல்லபடியாக அமைஞ்சால் மட்டும்தான். விஆர்எல் ஓனர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, 6000 வண்டி வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் 6 டிரைவர் அவருக்கு அமைஞ்சாங்க. சாதாரணமாக ஒரு வண்டி வாங்கினார். இப்போ நம்ம மறைந்து போன ஐயா செங்கோடன் ஐயாவே எடுத்துங்க நீங்கள், அவர் தான் கேட்டார் எங்களுக்கு, அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும், அவருக்கு Namakkal transport lorry owners driver training கேட்டார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கக்கூடிய டிரைவர்ஸுக்கு அந்த முறையான பயிற்சி கொடுத்து அவர்களை ஒரு திறமையான டிரைவர்களாக உருவாக்கி வச்சுக்குங்க. நான் அவ்வளோ இது டைம் பாஸுக்கு நமக்கு போடுற மீட்டிங் இல்லை. குரோன்னு வச்சுருக்காங்க. குரோனா என்னது? குரோத், வளர்ச்சி. நான் சொல்றது புரியுதா இல்லைங்களா? அப்போ அந்த டிரைவருக்கும் அந்த ஓனருக்கும் உள்ள ஒரு பாண்டிங்கை நீங்கள் கரெக்ட் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆமாம், நீங்கள் வெறுக்கக்கூடாது, மனசால வெறுக்கக்கூடாது. நீங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறீங்களா, 1 ரூபா தர்றீங்களா, சந்தோஷமாக கொடுங்க, பாராட்டுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஒரு இடத்துல 100 டிரைவர் இருந்தாங்கன்னா அவங்க யார் வந்து ஆக்சிடென்ட்டே இல்லாமல், டைம் வேஸ்ட் பண்ணாமல், நல்ல மைலேஜ் காமிச்சு, டயர் மெயின்டெனன்ஸ் காமிச்சு, வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் காமிச்சு நல்லபடியாக வர்றவங்களுக்கு ஒரு அப்ரிஷியேட் பண்ணுங்க, அவங்கள ஊக்கப்படுத்துங்க, வளர்த்துங்க. யார் கம்மியான சம்பளத்துக்கு வருவாங்க, இப்போ இந்த 2 நாளைக்கு வர்றாங்களா, 4 நாளைக்கு வர்றாங்களா, இப்படி இல்லாமல் அதை மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து ஒரு மாத பயிற்சி பெற்ற மாணவர்கள் எங்ககிட்ட பணம் கட்டி வந்து படிக்கிறாங்க ஒரு மாதம், அவங்கள பக்காவாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நிறைய கம்பெனிஸ் வந்துக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? நீங்களே வந்து உட்காந்து நீங்களே பேசி அவங்கள செலெக்ஷன் பண்ணிக்கலாம். திறமையானவர்கள், பாதுகாப்பானவர்கள், திறமைசாலிகள், அறிவாளிகள், எல்லா வகையிலுமே இருக்கு. ஸோ அதனால் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இதை டைம் பாஸுக்காக இல்லாமல் இதை வந்து நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட்டுடைய முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் என்னன்னா drivers தான். அந்த டிரைவர்ஸுடைய மனநிலையை கரெக்ட் பண்ணி அவங்கள ஒரு திறமையானவர்களாக உருவாக்கி நம்ம கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ashokleyland வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் யார் வேணாலும் எங்ககிட்ட வரலாம். நம்ம நாமக்கல்ல இருக்குது, வள்ளிபுரத்தை தாண்டி எங்களுடைய காலேஜ் இருக்குது. நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களுக்கு யார் எப்படிப்பட்ட drivers தேவைன்னு கேட்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய தொழிலையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
கரெக்டாக பாலகுமரன் டிரைவர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டோட பிரின்சிபல் வந்துட்டார். கொஞ்சம் லேட்டாக வந்துக்கிறாங்க. ஷால் வாங்க, வா பாலகுமரன்.
Thank you.
நன்றி. அவர் சொன்ன மாதிரி முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிற டிரைவர் gro digital platform இன்னும் 2 வருஷத்தில் இதே மாதிரி ஆப்லேயே நீங்கள் வந்து டிரைவர் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். Tie up with Ashok Leyland, Tata Motors எல்லாரோட டைஅப் பண்ணியும் ஆப்லேயே உங்களுக்கு வந்து டிரைவர் அவைலபிலிட்டாக இருப்பாங்க. அது வந்து கூடிய சீக்கிரமாக 2 வருஷத்தில் ட்ரை பண்ணுறோம். ஆனால் இது ரொம்ப சுலபமான காரியம் இல்லை. ஏன்னா டாக்ஸி கூட ஆள் கிடைக்கிறாங்க, டாக்ஸி ஓட்டுறதுக்கு ஆள் கிடைக்கிறாங்க, நம்ம வண்டி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ வர்ற ஜென்ரேஷன் வந்து கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய வாகனம் வந்து இன்னும் சொகுசாக போகுது. ஏர் கண்டிஷன் வந்து கம்பல்சரி ஆக போகுது. பவர் ஸ்டீரிங் வந்தாச்சு. இனி வந்து வண்டியை வந்து ஓல்வோ பஸ்ஸை மாதிரி நம்ம ட்ரக்கு ஓட போகுது. அப்படிங்கும்போது நிறைய மாணவர்கள், சின்ன பசங்க வருவாங்க மேலே.
என்னோட பேர் சுமதி ஸ்ரீ, தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டம் புதுச்சத்திரம் கிராமம். ஒரு 10th +2 படிக்கும்போது ஒரு வேலை இருக்குது தஞ்சாவூர், நான் போகணுன்னா கூடவே அண்ணன் வருவார். கூடவே வர்றது போகிறது அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் தனித்து நம்ம வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு என்னோட தனிப்பட்ட பிரியம் இது. நாமக்கல்ல போங்க, அங்கே தான் கொல்லிமலைன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்க. அங்கே எப்படி சார் யாருன்னு கேட்டால், அசோக் லேலண்ட்னு ஒரு ட்ரைனிங் சென்டர் இருக்குமா, அங்கே போனீங்கன்னா பக்காவாக ட்ரைனிங் கொடுப்பாங்க. இந்த அசோக் லேலாண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இருந்து ஏதாவது ஒரு டெக்னிக்கல் கற்றுக்கணும் டிரைவிங்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணலை. அண்ணன்லாம் வேண்டாம், அதெல்லாம் சரியாக வராது, பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் ஒத்து வராது. அசோக் லேலாண்டுக்கு வந்து ட்ரைனிங் எடுத்துட்டேன். காலையில் 8 மணிக்கு போனால் ஈவினிங் வந்து 4:30 5 மணி ஆகிடும். அதே மாதிரி இந்த ட்ரைனிங் 3 மந்த்து இல்லாமல் டிரைவிங் இல்லாமல் டீசல் சேவிங், அபாயகரமான பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறது, அதை பாதுகாப்பாக எப்படி முடிக்கிறது, திடீர்னு தீ பிடிச்சிருச்சுன்னா அதை எப்படி அணைக்கிறது, யோகா கிளாஸு, அப்புறம் AIDS awareness, cigarette, training 3 month முடிச்சாச்சு. கற்றுக் கொடுத்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து பேசஞ்சரை ஏற்றி போகும்போதும் பயம் இருந்தது எனக்கு. அப்படியே ரிலாக்ஸாக ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் 2 வாரம் அப்படியே ஓட்டி அது ஒரு 6 மந்த்து ஓட்டினான். ட்ரைனிங் எடுத்து வெளியில் வந்து ஓட்டும் பட்சத்தில் தினத்தந்தி, தினகரன் பேப்பர், புக்ஸில் எல்லாம் ஆர்டிகல்ஸ் வந்துச்சு.
11 12இல் இன்டர்வியூ வந்தது. அதில் தான் இப்போ தமிழ்நாட்டிலேயே JCB, bulldozer, tractor, கிட்டாச்சி இது அனைத்தும் ஓட்டுற பெண்கள், ஆணுக்கு பெண் சரிசமமாக பெண்களும் வேலைக்கு வரணும்னு சொல்லி மறைந்த முதல்வர் அம்மா அவர்கள் தான் எந்த பொண்ணு அந்த மாதிரி செய்கிறாங்களோ விவசாயத்துறையில் அவங்கள போடுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டிலே எனக்கு தான் இந்த போஸ்ட்டு, எனக்கு இந்த போஸ்ட்டு கிடைக்க வாய்ப்பு கிடைச்சிது. இப்போது விவசாயத்துறையில் இந்த பணியில் நான் இருக்கிறேன். இப்போ என்னுடைய கனவுக்கும் கற்பனைக்கும் அங்கீகாரம் கிடைச்சது அசோக் லேலாண்டு தான். அதை என்னுடைய வாழ்நாள் பூராவும் நான் மறக்கவே மாட்டேன். ஆண்களே இருந்த இந்த துறையில் நான் ஒரு பெண்ணாக இருந்து இந்த ஒரு இடம் கிடச்சி நான் வந்து செட்டில் ஆனதுக்கு இது பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதனால் கல்யாணம் பண்ணி போன ஒரு பொண்ணு தாய் வீட்டுக்கு எப்படி வந்துட்டு போகிறோம், அது மாதிரி நான் அசோக் லேலாண்டை வந்து என்னுடைய மாஸ்டரை பார்த்துட்டு போகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
lorrytoday TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorrytoday ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். lorrytoday டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காமல் lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாமல் இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். lorrytoday டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.